அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து TNPSC எக்ஸாமில் எப்படி பாஸ் ஆகிறது அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். இன்றைக்கி கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறது வந்து நிறைய மாணவர்களோட கனவாக இருக்குது. இது ஏன் அவங்களால சாதிக்க முடியல அப்படின்னா சரியான திட்டமிடுதல் இல்லை. இது ஒன்று தான் காரணம். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா TNPSC எக்ஸாம்ங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கோச்சிங் சென்டர் போனால் தான் பாஸ் ஆக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கருத்து வந்து முற்றிலும் தவறானது. நாம் ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் இல்லை 4 மணி நேரம் கம்பல்சரி டெய்லி இதை படித்தாவே TNPSC எக்ஸாமில் ஈஸியாக பாஸ் ஆக முடியும். இந்த வீடியோவில் எப்படி TNPSC exam pass ஆகிறது மற்றும் இந்த TNPSC எக்ஸாமோட கொஸ்டின் பேட்டர்ன், வினாத்தாள் அமைப்பு எப்படி இருக்குன்னு ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த TNPSC exam ஃபஸ்ட்டாக முதல் முதலாக எழுதுறவங்க வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் கண்டிப்பாக 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ், அறிவியல், சமூக அறிவியல் புத்தகங்களை வந்து முழுமையாக படிக்கணும். இதில் இம்பார்ட்டன்ட் வந்து என்னென்னா, 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கிற தமிழ் புத்தகங்களை வந்து நீங்கள் முழுமையாக படிக்கணும். ஏன்னா இந்த Group 4 VAO, Group 2A, Group 2 அதில் கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்குன்னா 200 கேள்விகள் வந்து கேட்பாங்க. அதில் 100 கேள்விகள் வந்து பொது தமிழ் அல்லது பொது ஆங்கிலத்திலிருந்து தான் வரும். அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு தமிழ் படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட வெற்றி வந்து ஈஸியாக இருக்கும். ஈஸியாக உங்களால் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும் தமிழ் படிக்கிறது மூலமாக. இனி ஒவ்வொரு எக்ஸாமோட வினாத்தாள் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து Group 4 exam pattern எப்படி இருக்கணும்னா, மொத்தம் 200 கேள்விகள், அதில் 100 கேள்விகள் வந்து ஜென்ரல் தமிழ் அல்லது ஜென்ரல் இங்கிலீஷில் இருந்தும், மற்றொரு 100 கேள்விகள் ஜென்ரல் நாலேஜ்லேருந்து வந்து கேட்பாங்க. இது வந்து Group 4 exam pattern. இந்த ஜென்ரல் தமிழ் 100 கேள்விகள் வந்து எப்படி கேட்பாங்கன்னா, அந்த பொது தமிழில் இருக்க 100 கேள்விகளில் வந்து 53% கேள்விகள் வந்து இலக்கியம் மற்றும் அறிஞர்கள் பற்றினதாக இருக்கும். மீதம் இருக்கிற 47% கேள்விகள் வந்து தமிழ் இலக்கணமாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக பொது அறிவு பகுதியை வந்து பார்ப்போம். பொது அறிவு பகுதியில் 25 கேள்விகள் வந்து ஆப்டிடியூட் கொஸ்டினாகவும், 20 கேள்விகள் வந்து கரண்ட் அஃபேர்ஸ், 11 கேள்விகள் ஹிஸ்ட்ரியிலிருந்தும், 9 கேள்விகள் பொலிட்டிக்கல் சயின்ஸிலிருந்தும், 9 கேள்விகள் ஜென்ரல் நாலேஜிலிருந்தும், 7 கேள்விகள் எக்கனாமிக்ஸ்லேருந்தும், 5 கேள்விகள் ஜுவாலஜிலிருந்தும், 4 கேள்விகள் ஃபிசிக்ஸ்லேருந்தும், 3 கேள்விகள் ஜியோகிராஃபிலிருந்தும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக VAO question pattern வந்து பார்ப்போம். VAO எக்ஸாமுக்கு வந்து 100 தமிழ் கேள்விகள் வந்து கேட்க மாட்டாங்க, 80 தமிழ் கேள்விகள் தான் கேட்பாங்க.
பொதுத்தமிழில் வந்து 80 தமிழ் கேள்விகளும், பொது அறிவு பகுதியில் வந்து 75 ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸும் 20 ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸும் கேட்பாங்க. விஏஓ பேசிக்ஸ் வந்து 25 கேள்விகள் கம்பல்சரி கேட்பாங்க. அடுத்ததாக குரூப் 2A exam. இதுலேயே வந்து குரூப் 4 எக்ஸாம் மாதிரியே 100 கேள்விகள் பொதுத்தமிழில் இருந்தும் 100 கேள்விகள் பொது அறிவு பகுதியிலேருந்து வரும். இதுக்கு முன்னாடி குரூப் 4 வந்து பொது அறிவு பகுதியில் என்னென்ன வரும்னு சொல்லணும், அதே மாதிரி தான் இந்த குரூப் 2Aக்கு வரும். அடுத்ததாக குரூப் 2 எக்ஸாம். சிமிலராக குரூப் 2A exam group 2Aக்கு எப்படி படிக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் குரூப் 2 படிச்சிங்கன்னா போதும். இந்த குரூப் 2க்கு வந்து கேள்விகள் புக் பேக் இல்லாமல் புக்குக்குள்ளே இருந்து கூட எடுக்கலாம். புக்குக்குள்ளே வந்து இப்போ நீங்கள் படிக்கிறது வந்து சமச்சீர் கல்வி புக்கு தான் படிப்பீங்க. உள்ள முக்கியமான கருத்துக்களை வந்து கலரிங்கில் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் முக்கியமாக படிச்சுக்குங்க. அது வந்து குரூப் 2க்கு வந்து ஏன்னா புக்குக்குள்ளே இருந்தால் கொஷின் எடுக்கிறாங்க, நீங்கள் அதெல்லாம் படிச்சிங்கன்னா தான் அந்த குரூப் 2 எக்ஸாம் வந்து அட்டன் பண்ண முடியும். அடுத்ததாக குரூப் 1 எக்ஸாம் பற்றி பார்ப்போம். குரூப் 1 எக்ஸாமில் மொத்தம் இரண்டே பார்ட் தான். ஜென்ரல் ஸ்டடீஸ் ஒன்று, ஆப்டிடியூட் கொஷின்ஸ் ஒன்று. ஜென்ரல் ஸ்டடீஸில் 150 கேள்விகளும் ஆப்டிடியூடில் வந்து 50 கேள்விகளும் வந்து கேட்பாங்க. இந்த குரூப் 1 ஜென்ரல் ஸ்டடீஸில் என்னென்ன கொஷின்ஸ் வரும்னா 9 கேள்விகள் என்விரான்மெண்ட்டில் இருந்தும், 13 கேள்விகள் பொலிட்டிக்கல் சயின்ஸில் இருந்தும், 15 கேள்விகள் ஜென்ரல் நாலேஜில் இருந்தும், 11 கேள்விகள் ஹிஸ்ட்ரியிலிருந்தும், 11 கேள்விகள் ஜியோகிராஃபிலிருந்தும், 13 கேள்விகள் எக்கனாமிக்ஸில் இருந்தும், 7 கேள்விகள் ஜென்ரல் சயின்ஸில் இருந்தும், 14 கேள்விகள் கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்தும் கேட்பாங்க. இப்போ நம்ம பொது அறிவு பகுதிக்கு எப்படி படிக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பொது அறிவு பகுதிக்கு ஃபஸ்ட்டு வந்து 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கிற அறிவியல், சமூக அறிவியலை வந்து நீங்கள் கம்பல்சரி படிச்சாகணும். அடுத்ததாக பொருளாதாரம் குறித்த கேள்விகளுக்கு வந்து +1, +1, +2 அந்த பொருளாதார பாடங்களே வந்து போதும். அடுத்ததாக வந்து மேக்ஸில் வந்து ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ், தத்துவியல், மனத்திறன் தொடர்பான கணித கேள்விகள் வந்து கேட்பாங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா லாஸ்ட்டாக 3 இயர்ஸ் நடந்த TNPSC exam question papers வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதில் கேட்டு இருக்க ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸே வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இப்போ TNPSC எக்ஸாமில் சேம் டைப் ஆஃப் கொஸ்டின் தான், நீங்கள் எப்படி அந்த ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் இருக்கோ சேம் டைப் தான் வரும், நம்பர்ஸ் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும். நீங்கள் அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். அடுத்ததாக வந்து கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வந்து முக்கியத்துவம் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்வாணையமே சொல்லியிருக்காங்க.
இந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நீங்கள் நெட்டில் போய் சர்ச் பண்ணாவே உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. கரண்ட் அஃபேர்ஸில் வந்து நீங்கள் டெய்லி வந்து பேப்பர் படித்து செய்தித்தாள் படிச்சிங்கனாவே வந்து போதும். அதில் வந்து செய்தித்தாள் வந்து முக்கிய செய்தி, சிறப்பு கட்டுரை, தலையங்கம், விளையாட்டு செய்திகள் அதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக படிச்சாகணும். அதுலேருந்து தான் வந்து உங்களுக்கு நடப்பு நிகழ்வுகளே வந்து கேட்பாங்க. அடுத்ததாக வந்து இந்திய அரசியலமைப்பு மற்றும் ஐந்தாண்டு திட்டங்கள்லேருந்து கேள்விகள் வரும். இதுக்கு வந்து நீங்கள் முக்கிய அரசியலமைப்பு சட்ட திருத்தங்கள் மற்றும் பிரிவுகளை வந்து நீங்கள் படிக்கணும். அடுத்தது வந்து அறிவியல் பாடங்கள் படிக்கும்போது வந்து அதை நடைமுறை மற்றும் பயன்பாடுகளை தெரிஞ்சு படிங்க. ஏன்னா அறிவியல் கேள்விகள் வந்து கொஞ்சம் குழப்பமானதாக இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிங்க. அப்போ தான் அந்த கேள்வி வந்து எளிமையாக நீங்கள் வந்து அட்டன் பண்ண முடியும். அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேருந்து சில கேள்விகள் கேட்பாங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு பேசிக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பற்றி தெரிஞ்சிருந்தால் உங்களுக்கு வந்து போதும். அடுத்ததாக வந்து நிறையா பேர்கிட்ட வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து மொழி பாடமாக எதை வந்து தேர்வு செய்யலாங்கிற ஒரு குழப்பம் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டுலேருந்து தமிழ் மீடியம் படிச்சிருந்தீங்கன்னா உங்களோட மொழி பாடமாக வந்து தமிழை வந்து தேர்வு செஞ்சுக்கோங்க. நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருந்தீங்கன்னா உங்களோட மொழி பாடமாக வந்து ஆங்கிலத்தை வந்து தேர்வு செஞ்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி பாட வாரியாக அட்டவணையை வந்து தேர்வு செஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு பாடத்துலேருந்தும் நீங்கள் எது எது படிச்சிருக்கீங்களோ அதில் ஹிண்ட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு முன்னாடி குறைஞ்சபட்சம் ஒரு 10 மாதிரி தேர்வுகளையாவது நீங்கள் வந்து எழுதி ஆகணும். நீங்கள் அப்படி எழுதும்போது தான் உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் ஆகும். இந்த பழைய கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாம் வந்து TNPSC வெப்சைட்லேயே இருக்குது. ஆன்சர் கீஸ்ன்னு கொடுத்துருப்போம். அதில் போய் பார்த்தீங்கன்னா பழைய ஓல்டு கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் இருக்கும். அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் டெஸ்ட் எழுதுங்க. அதே மாதிரி ஒரு எக்ஸாமில் வந்து ஜெயிச்சிட்டிங்கன்னா அதோட படிக்கிறது வந்து நிப்பாட்டிடாதீங்க. இப்போ நீங்கள் குரூப் 4 அல்லது விஏஓ ஜெயிச்சிருந்தீங்கன்னா அடுத்து உங்களோட இலக்கு குரூப் 2Aவாக இருக்கணும். அதுக்கடுத்து குரூப் 2, குரூப் 1ஆக வச்சு படிங்க. இந்த TNPSC exam படிக்கிறதுக்காகவே நாங்கள் ஒரு பிளாகர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். tnpscvideoblog.blogspot.in. இதில் வந்து எங்களோட 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற அனைத்து முக்கியமான கேள்விகளை வந்து வீடியோ டுட்டோரியலாக வந்து அப்லோட் பண்ண போகிறோம். புத்தகங்கள் வந்து வாங்க முடியாதவங்க இந்த வீடியோ டுட்டோரியல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. TNPSC exam எழுதுறவங்க வந்து இந்த வீடியோ வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. TNPSC exam எழுதுகிற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.